திட்டமில்லாமல் தொடங்கும் ஒரு நாள் மனநிறைவோடு முடிவடைவதில்லை. எனவே எந்த காரியத்தை செய்யும் போதும் முதலில் அதனை திட்டமிட்டு அதனை எவ்வாறு செய்வது, எப்படி செய்வது என்று பலவிதமாக யோசித்து உங்கள் அனுபவங்களையெல்லாம் அதில் போட்டு அவ்வாறு செய்யும்போது அந்த காரியம் அழகாக நிறைவேறும், உங்களுக்கும் திருப்தி அளிக்கும். பொதுவாக ஒரு வீட்டின் வருமானத்தை எடுத்துக்கொள்வோம். ஒரு கணவரின் மாத சம்பளத்துக்குள்ளேயே எங்களுடைய செலவுகளை அடக்கினால், எங்களுக்கு வரவேண்டிய அத்தனை விடயங்களையும் அதற்குள்ளேயே நாங்கள் செய்து கொண்டால் நிச்சயமாக கடனாளி ஆக மாட்டோம். ஆனால் சில சமயங்களில் கடன் வாங்க வேண்டிய இக்கட்டான நிலை இக்காலகட்டத்தில் ஏற்படுகிறது. பொதுவாக சொல்லப்போனால் மாணவர்களுடைய ஃபீஸ் கட்டுவதில் அல்லது வேறு வழிகளில் எங்களுக்கு கடன் ஏற்பட்டு விடுகிறது. என்னதான் நடந்தாலும் அவற்றை காலக்கிரமத்தில் திட்டமிட்டு முடிவடைய வேண்டும் என்று நாங்கள் யோசித்தோம் என்னால் ஒவ்வொரு முறையும் எங்களுடைய திட்டங்கள் சரியாக இருக்குமே ஆனால் எந்த விதமான பிரச்சனைகளிலும் நாங்கள் விழமாட்டோம். ஒரு சிறிய பாட்டொன்று எனக்கு ஞாபகம் வருகிறது. இந்த பாடலை கேட்கும் போதெல்லாம் இந்த திட்டமிடுகிறது தான் எனக்கு மனதில் வரும். வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா இறுதியில் துந்தனா என்று ஒரு பாடல் நான் கேட்டிருக்கின்றேன். இந்த பாடற்கு அமைக எப்பொழுதும் வரவிற்கேற்ற செலவிருந்தால் சுகமான வாழ்க்கை அமையும்.